என்ன மீனா கிளம்பிட்டியா? நான் சீக்கிரம் போகணும்னு சொன்னல, கிளம்பிட்டியா? போகலாமா?
நான் அப்போவே கிளம்பிட்டேன் சந்தோஷ் மாமா, போகலாம்.
சரி சரி, எல்லாம் எடுத்துட்டியா? சாப்பாடுலாம் எடுத்துட்டியா? அப்புறம் அன்னைக்கு மாதிரி சாப்பாடு எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா வச்சுக்க, நான் திரும்பலாம் கூட்டி வந்து விட மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அச்சோ சந்தோஷ் மாமா, நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க. கிரிஜா இன்னைக்கு சாப்பாடு கொண்டு வரல, என்னையும் சேர்த்து கொண்டு வர சொன்னான். நான் அவளுக்கு சாப்பாடு கட்டவே மறந்துட்டேன், எனக்கு மட்டும் கட்டிட்டு வந்துட்டேன். இதோ போய் கட்டிட்டு வந்துடவா?
நீ இப்படி தான் ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்ப, எப்போ பார்த்தாலும் லேட் பண்ணிகிட்டே இருப்ப. இவ்வளோ நேரம் கிளம்பி சும்மா தானே உட்காந்துருந்தேன், இவ்வளோ நேரம் ஞாபகம் இல்லையா? மணிக்கணக்கு அவள்கிட்ட தான் பேசுகிறேன், அவள் ஞாபகம் இல்லையா? சாப்பாடு கட்ட சொன்னோன்னு கட்டியிருக்கலாம்ல, வேகமா போய் கட்டிக்கிட்டு வா போ.
சாரி சந்தோஷ் மாமா, மறந்துட்டேன். அஞ்சு நிமிஷம் நான் கட்டிட்டு ஓடியாந்துறேன். டிஃபன் பாக்ஸ் இங்கே தானே வச்சேன், முந்தா நாள் தான் கழுவி வச்சேன். நாலஞ்சு டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சு, இப்போ ஒன்றத்தை கூட காணுமே. எதில் சாப்பாடு கொண்டு போகிறதுன்னு தெரியல, டைம் வேறு ஆச்சு. சந்தோஷ் மாமா ஏற்கனவே வல்லு வல்லுன்னு விழுந்தார், மறுபடியும் லேட் ஆக்கணும் ஐம்பது விட்டுட்டு போயிடுவார். பஸ்ஸில் நான் எப்போ பஸ் பிடிச்சி போகிறது? ஏற்கனவே டைம் வேறு ஆயிடுச்சே.
ஏ மீனா, என்னடி தேடிக்கிட்டு இருக்க? காலேஜ் போகிறேன்னு சொல்லி கிளம்பி போனால் மறுபடியும் வந்து இங்கே என்ன தேடிக்கிட்டு இருக்க?
இல்லைங்க அத்தை, டிஃபன் பாக்ஸ் முந்தா நாள் தான் ரெண்டு மூணு கழுவி வச்சேன், காண, அதான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் ஒதுக்கிட்டு உனக்கு டிஃபன் பாக்ஸு? அதெல்லாம் அன்னைக்கு மலர் வந்திருந்தால குழம்பு கொடுத்து விட்டேன், அவன் என்ன கொண்டு வரல, டிஃபன் பாக்ஸ் இல்லை. உனக்கு தான் சாப்பாடு கட்டுறது டிஃபன் பாக்ஸ் இருக்குல்ல, ஏற்கனவே வச்சிருக்கீல்ல, இன்னொரு டிஃபன் பாக்ஸ் உனக்கு இருக்கு.
அச்சோ மலர் கொண்டு போயிட்டாங்களா? இப்போ இல்லையா அத்தை, வேறு டிஃபன் பாக்ஸ் ஏதாச்சும் சின்னமாக இருந்தாலாச்சும் கொடுங்க அத்தை.
எதுக்குடி இப்போ உனக்கு? ஏன்னா ஏழு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு கொண்டு போகிற, நீ அவ்வளோலாம் சாப்பிட மாட்டியே. ஒரு டிஃபன் பாக்ஸில் கொண்டு போனால் உனக்கு பத்தாதா? உனக்கு எதுக்கு அத்தனை டிஃபன் பாக்ஸ்? அதோட என்ன உங்கள் ஆத்தா வீட்டில் இருந்தால் சீர் கொண்டு வந்த உரிமையாக வந்து கேட்குற, அதெல்லாம் எனக்கு எங்கள் அம்மா கொடுத்ததுடி, நீ தான் ஒன்றுமே கொண்டு வரலையே.
இல்லைங்க அத்தை, அதட்டிலாம் கேட்கல, பணிவாக தான் கேட்டேன். கிரிஜா தெரியும்ல உங்களுக்கு?
யார் அந்த சுந்தரம் பொண்ணு தானே? தெரியும் தெரியும், சொல்லு. அவளை நீ தானே ஒன்றா சுற்றிக்கிட்டே திருவி, அவளுக்கு என்னப்பா?
இல்லைங்க அத்தை, அவ இன்னைக்கு சாப்பாடு கொண்டு வரலையா, டைம் ஆச்சுன்னு செய்யலையா. பழைய சாப்பாடு இருந்தால் உங்கள் அப்பா வச்சுட்டு வந்துருச்சான், அதே நீ கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு வரையான்னு கேட்டா. எப்போவுமே அம்மா வீட்டில் நான் தான் எடுத்து கொண்டு கொடுப்பேன். அதையும் சரி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்போ டிஃபன் பாக்ஸ் இல்லை. அதான் அத்தை.
இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொண்டு போகிறதெல்லாம் உங்கள் வீட்டோட நிறுத்திக்கணும். இங்கெல்லாம் இந்த பழக்கம் வச்சுக்கூடாது சரியா? காலேஜில் படிக்கிறியா அதோட விட்டுட்டு வந்துடணும். இங்கே வீட்டுக்கு கூட்டியார வேலை, இந்த சாப்பாடு கொண்டு வர வேலை, காசு கொடுக்குற வேலை, இந்த வேலைலாம் வச்சுக்கூடாது. இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. மலர்லாம் இப்படி பண்ண மாட்டா, பண்ணனா செவ்வியை கலைக்க போடுவேன். சந்தோஷத்தை கேட்டு பாரு, அவன் வீட்டுக்கு யாரையாச்சும் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வரானு.
அத்தை ப்ளீஸ் ஒரு சின்னமாக இருந்தாலும் கொடுங்க அத்தை, லப்பர் பாக்ஸ் கூட கொடுங்க அத்தை. ஆறுன சாப்பாடு தானே நான் கொண்டு போகிறேன். ஒரு தடவை மட்டும் இந்த அவட்ட நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டேன். அவன் என்னை நம்பி வருவா, காசு கூட கொண்டு வராளான்னு தெரியல அத்தை.
இங்கே பாரு மீனா, இந்த பழக்கம்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது சொல்லிட்டு இந்த பானை உன்னை நேற்றே கழுவி வைங்க சொன்னல, அப்படியே கழுவாமல் வச்சிருக்க, உள்ளுக்கு அப்புறம் அப்படியே இருக்குது.
இல்லைங்க அத்தை, அது உள்ளக்க அடி பிடிச்சிருக்கு, கழுவ முடியலை. அதான் ஊற வச்சு நான் சாயங்காலம் வந்து கழுவிக்கிறேன் அத்தை.
சரி சரி, இப்போ டிஃபன் பாக்ஸ்லாம் இல்லை, ஒரு நேரம் பட்டினியாக இருந்தால் என்ன பண்ண போறியா? நான் நீ தான் கொண்டு போறீல்ல, வேணா நல்ல ஃப்ரெண்டு தானே, ஆளுக்கு பாதி பாதியாக சாப்பிடுங்க போ. ஒரு நேரம் குறைய சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது.
சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரேன்.
என்ன மீனா சாப்பாடு கட்டிட்டியா? எங்கே சாப்பாட்டை காணோம்? எவ்வளோ நேரம் உன்னை எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது? நான் சீக்கிரமே போகணுன்னு தான் சொன்னேன்ல. நாளையிலேருந்து நீ பஸ்லேயே போய்க்க. உனக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அங்கே போய் எனக்கு தான் லேட் ஆகுது. எனக்கு வேறு வேலையே இல்லையா?
இல்லைங்க சந்தோஷ் மாமா, அத்தை டிஃபன் பாக்ஸ் மலர்கிட்ட கொடுத்து விட்டுட்டாங்களாம், அவள் கொண்டு வரலையா, வேறு டிஃபன் பாக்ஸ் இல்லை, அதையும் சின்னமாக இருந்தாலாச்சும் தாங்கன்னு கேட்டேன். அத்தை அதெல்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டிட்டாங்க.
அம்மா எப்போவுமே அப்படிதான். மலர் கூட ஃப்ரெண்ட்ஸுன்னு யாரையும் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வர மாட்டா. வெளியிலே தான் பார்த்துக்குவா. சாப்பாடுலாம் எதுவுமே கொண்டு போக மாட்டா. நானும் அப்படிதான். அம்மா ஏதாச்சும் நொய் நொய்ன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால நாங்கள் அந்த மாதிரி பழக்கம்லாம் வச்சுக்கவே மாட்டோம். இனிமேல் நீனும் அந்த மாதிரி பண்ணாத சரியா? இல்லைன்னா நான் காசு தரேன், கடையில் கூட வாங்கி சாப்பிட்டுக்குங்க.
இல்லை பரவாயில்ல சந்தோஷ் மாமா, வேணாம். என்னை காலேஜில் மட்டும் விட்டுட்டு போங்க. டைம் ஆச்சுன்னா இல்லாட்டா நீங்களும் போங்க, நான் பஸ்லேயே பார்த்து போய்க்கிறேன்.
அத்தா உடனே மூஞ்சியை தொங்க போடாத அத்தா, வாத்தா.
அம்மா அம்மா வாடி, இப்போ தாண்டி உன்னை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். உனக்கு நூறு ஐசிடி நினச்சா வந்துடுறியானா? ஆமாம், அந்த பக்கத்தில் தான் வீடு இருக்குது. நீ நினச்சாலும் போதும், நான் நினச்சாலும் போதும், சட்டுன்னு கிளம்பி வர வேண்டியதானே. ஆமாம், என்ன எதுக்குமே நினச்சேன், எனக்கு எதுவும் வாங்கி வச்சிருக்கியா? ஆமாடி, உனக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாவது வாங்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மீனா அவங்க ஃப்ரெண்ட் அந்த கிரிஜா இருக்கல்ல, அவளுக்கு சாப்பாடு கொண்டு வரலையா, கொண்டு போகணும் டிஃபன் பாக்ஸ் கேட்டா. அப்போ தான் நீ தான் டிஃபன் பாக்ஸ் வாங்கிட்டு போயிட்டே என்ன கொண்டு வரலன்னு சொன்னி, அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆமாம், டிஃபன் பாக்ஸ் என்ன கொண்டு வந்துட்டியா? அச்சச்சோ மறந்துட்டேனேம்மா. சரி, நான் அடுத்த தடவை வரையில எடுத்துகிட்டு வரேன். இப்படி எல்லாத்தையும் உங்கள் வீட்டிலே கொண்டு வச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் நாளைக்கெல்லாம் எதில் நாளைக்கெல்லாம் நான் குழம்புலாம் வச்சு எதுவுமே தர மாட்டேன் பார்த்துக்க. இப்போ டிஃபன் பாக்ஸ் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாமே உங்கள் வீட்டில் தான் கிடக்கு. வாரதே வார ரெண்டு ரெண்டாக எடுத்துகிட்டு வந்தால் தானே, போகும்போது மட்டும் வேகமாக கட்ட போய் நிறைய ரெப்பிக்கிட்டு போகிறேன். வரும்போது எடுத்து வந்தால் தானே நான் மறுபடியும் தருவேன். இப்போ பாக்ஸ் ஒன்றுமே இல்லை. சரி கோச்சிக்காதம்மா, ஏதாச்சும் ரப்பர் பாக்ஸ் ஏதாச்சும் போட்டு கொடு. அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு வரேன். இல்லைன்னா நான் வரும்போது ஃபோன் பண்ணுவேன்ல, இன்னைக்கு மாதிரிலாம் பண்ணாமலாம் வர மாட்டேன், பண்ணிட்டு வரேன். அப்போதைக்கு ஞாபகப்படுத்து சரியா? இப்போ போய் எனக்கு ஏதாச்சும் ஜூஸ் போட்டுட்டு வாம்மா. சரி சரி உட்கார், போட்டு வரேன். அப்புறம் அந்த மீனை என்ன சாப்பாடு கட்டிட்டு போனாலும் எப்படி? அந்த பழக்கம் தான் அம்மாவுக்கு பிடிக்காது, உனக்கு தெரியாதாடி. உன்னையே நான் கட்டிட்டு போட மாட்டேன், பிள்ளைகளை கூட்டிட்டு வர மாட்டேன். இதில் அவள்கிட்ட கொடுத்துருவேனா, திட்டி தான் அனுப்பிச்சி விட்டு இந்த மாதிரி இந்த பழக்கம்லாம் வச்சுக்காத, இனிமேல் மூச்சை திறக்க மாட்டேன், அந்த மாதிரி பேசலாம். அதான் நான் பார்த்தேன், நான் கூட்டிகிட்டு வந்தால் மட்டும் திட்டுவியே, நேரம் மா மீனாக்கு மட்டும் செஞ்சுருந்தா அப்புறம் நானே உன்னை திட்டிருப்பேம்மா.
எவ்வளோ நேரம் ஆச்சு? என்னம்மா கிளாஸ் முடியல, லஞ்சு வர ஆயிருக்குமே, டைம் வேறு ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். நம்ம கூப்பிட்டு விட்ட ஆளும் நான் காணோம். அந்த அண்ணன்ட்ட சொல்லிட்டு தான் விட்டோம். அந்த அண்ணன் எதுவும் போய் சொல்லலையோ, மறந்துட்டாரோ?
என்ன சந்தோஷ் மாமா, எதுக்கு கூப்பிட்டுட்டு என்ன காலேஜுக்குலாம் வந்திருக்கே, வேலை இருக்குன்னு காலைல அர்ஜென்ட்டாக போனியே, இப்போ என்ன? ஏன்னா என்ன பிரியாணிலாம் வாங்கிட்டு வந்திருக்கே, யாருக்குண்ணா?
இல்லைம்மா, உங்களுக்கு தான் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்தேன். காலையிலே மீனா அம்மாட்ட சாப்பாடு கேட்டால் அம்மா எப்படியும் கொடுக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். சரி மீனாக்கு கொடுப்பான்னு நினச்சி கொடுக்கல. காலையில் அம்மாட்ட சண்டை போட வேணாம், அம்மாட்ட நான் எதுவும் சொல்லலை. நான் எங்களுக்கும் அம்மா இந்த மாதிரி தான் செய்வாங்க, திட்டிகிட்டே இருப்பா. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எதுவும் செய்யாதீங்க, அவங்களாம் என் காலேஜோட முடிஞ்சிருச்சு, அப்புறம் எதுக்கும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருப்பாங்க. அதனால தான் காலைல அம்மாட்ட எதுவும் சொல்லலை. மீனாவையும் கொஞ்சம் கடுப்பாக பேசிட்டேன். அதான் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன் ரெண்டு பேருக்கும்.
ஏன்னா நீங்கள் வேற, மீனாவே சாப்பாடு வச்சிருந்தால அதை நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்போம்ல.
மீனா எவ்வளோ சாப்பாடு கொண்டு வருவான்னு எனக்கு தெரியாதா? அதுவே கொஞ்சம் தான் இருக்கும். அதில் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு கிடக்க முடியுமா? வீட்டுக்கு வர்றதுக்கு அஞ்சு மணி ஆயிரும். அது வரைக்கும் என்ன பண்ணுவீங்க? இன்னொங்க பிரியாணி ஒரு ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆளுக்கு பாதி சாப்பிடுங்க. ரெண்டு வாங்கிட்டு வந்தால் ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டேன்னு தெரியும். அதனால ஒரு பார்சல் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். முட்டையெல்லாம் ரெண்டு வச்சு சொல்லியிருக்கேன். பீஸு ரெண்டு மூணு வச்சுருப்பாங்க, சாப்பிடுங்க ஷேர் பண்ணி.
என்ன சந்தோஷ் மாமா, காலையில் உங்கள் அம்மாள்கிட்ட கேட்க முடியல, சாப்பாடு தானே கட்டிட்டு போட்டோம் அப்படின்னு, இப்போ மட்டும் அப்படியே கொண்டு வந்து பாசமலை புளியிறியே.
அவங்கள்ட்ட எல்லாம் எதுவும் பேச முடியாதுடி. அப்படியே காலையிலேயே பேசி சண்டை வளர்க்கணுமா சொல்லு. நான் தான் இப்போ சாப்பாடு கொண்டு வந்துட்டேன்ல. சரி போய் சாப்பிடுங்க சரியா? நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆச்சு.
என்னங்க நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்லைம்மா, கடையில் தான் போகிற வழியிலே சாப்பிட்டுட்டு போகணும்.
ஏன் சந்தோஷமா? வீட்டில் தான் சாப்பாடு செஞ்சு வச்சல, சாப்பாடு கூட கட்டிட்டு போக முடியாது.
நான் கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும், வீட்டுக்கு போய் சாப்பிட்லான்னு பார்த்தேன், முடியாது போல். இல்லாட்டினா உங்களுக்கு இப்போ சாப்பாடு கொடுத்துட்டு போகிற வழியில் வீட்டில் கூட சாப்பிட்டுட்டு போகிறேண்ணா, சரியா? நீ சும்மா அம்மா சொன்னதே நினச்சிக்கிட்டு இருக்கா, சரியா? மறுபடியும் கிரிஜா சாப்பாடு கொண்டு வரலைன்னா நீ எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, நான் மதியம் போல் வாங்கியாந்து தரேன், சரியா?
சரிங்கண்ணா, ரொம்ப thanks. நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சந்தோஷமாம்மா, போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணாதீங்க, நான் சைலண்ட்லாம் போட்டிருப்பேன். மெசேஜ் பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன். நான் திருப்பிலாம் கூப்பிட முடியாதுல்ல.
சரி சரி, நீங்கள் அப்படியே கிளாஸ்லேயே தான் கிடப்பிய, உங்களை அப்படியே ஃபோன் பண்ணால் டிஸ்டர்ப் ஆயிரும். போங்க போங்க, நான் போகிறேன்.
ஏண்டி மீனா, காலையில இருந்து அண்ணனை திட்டிகிட்டே கிடந்தேன். அவ அம்மா சொன்னதுக்கு ஒரு வார்த்தை கூட கேட்கல. என்னை திட்டி கூட்டிட்டு வந்துட்டாங்க, லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பாத்தி அண்ணன் மேல நமக்கு பாசம் இல்லாம இருக்கா, எப்படி சாப்பாடு வாங்கிட்டு வந்து போறா? அண்ணனை புரிஞ்சுக்க, நீ சொன்னா கேட்கவே மாட்டேன். எங்க அண்ணன் கிடைச்சதுக்கு நீ நான் கொடுத்து வச்சிருக்கேன். சரி, உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு, அதை சொல்ல வேற நல்ல அண்ணியா பார்த்து நான் செலக்ட் பண்ணிட்டேன். நானே தப்பு பண்ணிட்டேன். இப்படியே கண்ணுக்குள்ள விரல விட்டு அப்படியே ஆட்டினா தெரியுமா எப்படி இருக்கணும்? வேற அண்ணி தேடுவாராம்ல, தேடுங்களே, தேடுதே பாருங்களே. ரெண்டு பேரையும் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போ. நாங்கள் ஆவியா வந்து உன்னை தொல்லை பண்ணுவோம், உன்னை விட மாட்டோம் தெரியுமா? நீ எங்களை எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க, நான் திருப்பி பண்ணுவேன். சரி வாடி, பிரியாணி ஆறி போய் நல்லா சூடாக இருக்கு, அண்ணன் சூடாக வாங்கிட்டு வந்து நல்லா வாசம் வேற வருது, போய் சாப்பிடலாம். அடியே இன்னும் லஞ்சு பிரேக்கே விடலடி, அதுக்குள்ளே சாப்பிட்லாங்கிற சத்த நேரம் ரெடி, இன்னொரு பத்து நிமிஷம் இருக்குடி. அது வரைக்கும் எங்கள் நெக்கிலே உட்காந்துருப்போம். அங்கே போனால் மேக்ஸ் ஒரே அறுவையாக இருக்குது, அங்கெல்லாம் போக வேணாம். பெல்ல அடிச்சோன்னே என்னைக்கிலே உட்காந்து சாப்பிட்டுட்டு அங்கே சாப்பாடு வேறு இருக்கேடி, சரி போய் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடலாம் சரியா? அப்போ ஓகேடி, வாடி இப்போ நிழல்ல பக்கம் உட்காரு. ஆ இந்த ரேஷன் கடை ஐம்பது தூரத்தில் வச்சு நடக்கவே முடியல. யாராச்சும் வண்டி வந்தாலும் ஏறி போகலாம் பார்த்தா ஒரு வண்டி கூட வரல. எப்போ நடந்து போயிட்டு வருது? போகும்போதே நமக்கு இப்படி இருக்கே, வரும்போது அரிசி முட்டை வேற தூக்கிட்டு வரணும். என்ன பண்ணுறது தெரியலையே. மீனா வேறு நேற்று ஃபோன் பண்ணி ரேஷன் கடையில் பொட்டுக்கடலை கொடுத்தா வாங்கிட்டு வாமா, நீ பிடிச்சி சுடுற பொட்டுக்கடலை முறுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லா சாப்பிட்டு சுட்டுதாமான்னு சொன்னேன். ரேஷன் கடையில் ரெண்டு பாக்கெட் வாங்கி வந்து பொட்டுக்கடலை முறுக்கு செஞ்சு கொண்டு கொடுத்துட்டு வரணும். இல்லாச்சும் ரெண்டு நாளைக்கு வந்து இருந்துட்டு போக சொல்லணும். வந்து அன்னைக்கு இருந்ததே, அதுக்கப்புறம் ஆளே வரல. எப்படா எப்படா நடந்து போகிறது கடவுளே.
என்னது நம்ம அத்தை வராங்க?
தம்பி என்னப்பா இங்கே நிற்கிறியே? அதுவும் இந்த மொட்டை வெயிலில் நிற்கிறியே, ஒரு நிழலை பார்த்து நிற்கக்கூடாதா? ஏன் சும்மா தானே நிற்கிறியே? வண்டி எதுவும் பஞ்சரா?
ஐயோ அது ஒன்றும் இல்லத்த, இந்த ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னேன், அதனால தான் நிற்கிறேன். இங்கிட்டு எங்கே நிழலாக இருக்குது, மொட்டை வெயிலாக தான் இருக்குது. நிழலுக்கு போகணும் பத்து கிலோமீட்ரு. ஒரு மரம் வளர்த்துருக்காங்களா? நீங்கள் என்ன இப்படி வெயிலில் நடந்து வரீங்க? கொஞ்சம் வெயில் தலை வரக்கூடாதா? எங்கே போகிறீங்க?
நான் ரேஷன் கடைக்கு போகிறப்பா, வெயில் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது? யாராச்சும் வண்டி வந்தால் போகலான்னு பார்த்தா ஒரு வண்டி கூட வரல.
சரி வாங்க, ரேஷன் கடைக்கு தானே, நான் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டியாந்து விட்டுட்டு போகிறேன். அங்கே தான் கூட்டம் இருக்காதுல்ல.
இல்லை வேணாம்ப்பா, நான் வரலப்பா, பரவாயில்ல, நான் நடந்தே போய்க்கிறேன்.
அட சும்மா வாங்கத்த, இதில் என்ன இருக்குது? ஃப்ரெண்டு வர கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், அவன்கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லி நிற்க சொல்கிறேன்.
இல்லைப்பா, மருமைண்ட் வண்டியில் மாமியார் ஏறினா ஒரு மாதிரி பேசுவாப்பா. மருமை வண்டியில் அப்படியே சம்முன்னு உட்காந்துட்டு போறா அப்புறம் அப்படின்னு சொல்லுவா. நம்ம ஊர்லாம் அது வழக்கம் இல்லைப்பா.
ஆட யார் என்ன சொன்னால் என்னத்த, அந்த காலத்துலேயே இருக்கீங்க. இப்போ யார் மருமை வண்டியில் மாமியார் உட்காராம போகிறாங்க? அவங்களாம் நல்லா ரெண்டு சைடு போட்டு கூட உட்காந்து போகிறாங்க. நீங்கள் வேறு எந்த காலத்தில் இருக்கீங்க? வாங்க முதல்ல.
சரிப்பா, அப்புறம் மீனா பொட்டுக்கல்ல வாங்கி அந்த முறுக்கு சுட்டு வைக்க சொன்னா சுட்டு வைக்கிறேன், நாளைக்கு வந்து எடுத்துகிட்டு போறீங்களா?
ஐயோ பொட்டுக்கடலை முறுக்காத்த எங்கள் அம்மா செஞ்சு தர சொல்லி செஞ்சே தர மாட்டேங்குது. கூடவே சேர்த்து சுட்டு வைங்க அத்தை, நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன்.
சரிப்பா, நான் சுட்டு வைக்கிறேன்.